Hi friends,
நாங்கள் தான் உங்க DHAKSHA FAMILY.
காலையில் எழுந்திரிச்சா எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிருக்கா, அதான் தொண்டை வர மாட்டேங்குது.
ஆமாம், நாங்கள் தான் உங்கள் DHAKSHA FAMILY. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஆடி 1. நிறைய பேர் வீட்டில் பெருசாக கொண்டாடுவீங்க, நிறைய பேர் வீட்டில் சின்னதாக கொண்டாடுவீங்க, சில பேர் கொண்டாடவே மாட்டீங்க.
ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து. எங்கள் சைடெல்லாம் நாங்கள் திண்டுக்கல் சைடு, மதுரை சைடெல்லாம் ஆடினா சும்மா ஆடி 1ஆம் தேதி ஆச்சுன்னா கறியை கடிச்சு இழுப்பாங்க.
அது ஏரியா கறி எடுத்து கறி எடுத்து சமைப்பாங்க. அதனால எங்களுக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷன்.
ஆமாம்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேர் ஆடி கொண்டாடுவீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து எங்கள் அத்தை ஆடி ஸ்பெஷலாக கோலம் போட போகிறாங்க. அதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
7 மணிக்கு வீடு கூட்டுறோமா தான் வாசல் கூட்டுறது.
7 மணிக்கு வாசல் கூட்டுறேன்னா மணி 6:45 ஆச்சு. காலையில் வெள்ளை நான் அதை எந்திரிக்கலாம்னு நினச்சி படுக்கிறேன். ஆனால்
எந்திரிச்சாங்க, என்ன எழுப்பிட்டு வரல,
லேட் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஸ்டார்ட் ஆகுதா, அதான் வந்து மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாசலை கூட்டி.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க, அப்போதான் கேட்போம்.
ஆமாம், மைக் போடலையா? இன்னைக்கு ஆடி 1. சரி, ஆடி 1க்கு நம்ம வந்து காலையில் வாசலை தெளிச்சு கூட்டி ஒரு கோலத்தை கூட்டிடுவோம்.
அப்போ மற்ற எதுக்கும் நீங்கள் கூட்ட மாட்டீங்க, தொலைக்க மாட்டீங்க.
கூட்டுனா மற்றதுக்கெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டோம்ல.
ஆமாம், இங்கிட்ட வந்து கிராமத்து சைடு வந்து ஆடி 1 வந்து கொஞ்சம் பெருசாக
ஆமாம், வீட்டை ஃபுல்லாக இங்கே கிராமவாசி கோழி வாசி கோழி நாடாக நிறையா இருக்குது. அதெல்லாம் நல்லா கூட்டணும்னா.
கூட்ட கூட்ட திருப்பி கூட்டுறாங்க.
ஆமாம், இங்கேருந்து அங்கே வரைக்கும் கூட்டி போகணும்னு இடுப்பு வலிக்குது.
எங்கள் அத்தை வேலைக்கு போயிட்டா மட்டும்தான் கூட்டுவேன். எங்கள் அத்தை பார்த்தீங்களா, இவ்வளோ எங்கள் தெரு வந்து இவ்வளோ தூரம், அதை கூட்டுறாங்க. தெருவே கூட்டுறாங்க.
தெருவே கூட்டித்தான் நம்ம தானே போகணும்.
ஏன்னா இது எங்கள் வீட்டு சைடு, அவ்வளோ தூரம் வரைக்கும்.
நம்ம வீடு இது, நம்ம வீடு, அது நம்ம செட்டு. கூட்டித்தான் ஆகணும். அது வாசி
என்ன அத்தை கூட்டி முடிச்சிட்டீங்களா? என்ன
கூட்டியாச்சு. நீ வந்து வாசலை நன்றாக
தொளிக்கிறேன். ஓ, என் கையில் எறும்பு போகுது. எங்க காணோம்?
எறும்பா எறும்பு எது பார்த்தாலும் இருக்கு.
ஆமா, வெயில் காலம் ஆரம்பிச்சிச்சு. எங்க ஊர்ல நேத்து மழை பெஞ்சுச்சு.
ஆறா போச்சு மழை பெஞ்சு.
இல்ல இல்ல, அவ்வளோ வெயில் அடிச்சதுக்கு மழை பெஞ்சுல.
இல்ல இல்ல, சொட்டு சொட்டா மழை பெஞ்சுச்சு.
கொஞ்சம் வந்து இந்த தெரு நனைகிற மாதிரி, நம்ம வாசல் தெளிச்ச மாதிரி மழை பெஞ்சு. உங்க ஊர்ல எல்லாம் மழையான்னு சொல்லுங்க. வாசலை தொலைத்து விட்டு மீண்டும் ஒரு முறை.
ஆமா, தண்ணியா இருக்கு. அப்புறம் கூட்டம் இல்ல. இல்லைன்னா புள்ளி வச்ச கோலம் கரைஞ்சு விடும். புள்ளி வச்சோம்னா நிக்காது, கரைஞ்சிடும். அதுக்கு தான் நல்லா கூட்டிட்டு வரணும்.
எங்க அத்தை கோலமே கரைஞ்சுதான் இருக்கு.
ஏய்,
இப்ப எங்க அத்தை போடுற கோலத்தை பாருங்க, அற்புதமாக போடுவாங்க. என்ன சொல்லணும் அம்மாட்ட? எந்திரிச்சுமே என்ன சொல்லுவீங்க? Good morning. எங்க அத்தை கோலம் யோசிச்சு போட ஆரம்பிக்கிறாங்க.
ஏ கோலம் தானே, அதை போட்டுட்டே இருக்கிறது இல்லையா?
நான் போட சொல்லுவேன். என்னத்த புள்ளி இங்கிட்டு ஒண்ணு அங்கிட்டு ஒண்ணு.
எனக்கு நேரா தான் தெரியுது. ஏப்பா
சரி போடுங்க போடுங்க.
தண்ணி நம்பிடுச்சா?
என்னது?
தண்ணி
இல்ல. 6 7 8
ம்
9. தூங்கி எந்திரிச்சியா? ப்ரஷ் பண்ணியா இல்லையா? எந்திரிச்சம்மா என்ன சொல்லணும்? என்னது? இங்க பார்த்து சொல்லு. எப்படி சொல்லணும் அத? Good morning. நீ படுத்ததை எடுத்து வச்சுட்டு வந்தியா? எடுத்து வச்சியா இல்லையா? எடுத்து வச்சிட்டியா? குட். ஓகே. அப்பா என்ன பண்றாங்க? கோலம் போடுறாங்க.
கோலம் இப்போ நீ தானே போடுற வர வர. அதான் தச்சு விட்டு போச்சு போல.
நான் வந்து இப்படிலாம் நம்மளால போட முடியாது. நமக்கு தெரிஞ்ச புள்ளியெல்லாம் வைக்க மாட்டேன். அப்படியே குட்டி குட்டியா போடுவேன்.
ம்.
நம்ம குட்டி கோலம் பிடிக்கும் பெரிய கோலத்தை விட.
எனக்கு பெரிய கோலம்லாம் நிறைய தெரியும். ஆனா
ஆனா போட மாட்டேன்.
இல்லப்பா, இப்போ வந்து வாசல் பத்த மாட்டேங்குதுல்ல, தொட்டி கட்டிட்டோம்ல. மறு வருஷம் போடுறதில்ல. இல்லைன்னா போடுவேன்.
என்னது?
இன்னைக்கு கோலத்தை வேற வாங்கணும். அம்மாவை போய் வாங்கிட்டு வருவோமா?
ஆமா அத்தை வாங்கிட்டு வரணும். இப்பதான் மேடம் தூங்கி எழுந்திரிச்சு வந்திருக்காங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னப்பா அப்படின்னா கோலம் போட்டாங்க.
கோலம் போட்டாச்சா? உனக்கு தெரியுமா கோலம்?
அவங்க போடுவாங்க, கலர்லாம் கொடுப்பாங்க.
நீ போடுறியா கோலம்? அப்பா கோலம் எப்படி இருக்கு சொல்லு.
அப்பா கோலம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா? ஆ, சரி, இந்த பிள்ளை சூப்பரா ஒரு சின்ன கம்மி போடுவோமா?
சூப்பரா இருக்கு சொல்லு. சூப்பர் எப்படி சொல்லணும்?
ம்
கோழிதான். எத்து எத்து ஏன் அத்தை
ம் இப்படிதான் போடணும்.
குட்டியா போடணும் அத்தை.
நான் பெருசா தான் போடுவேன். எங்க ஸ்டைல நாங்க போடுவோம், உங்க ஸ்டைல நீங்க போடுங்க.
அதுதான்
நாங்க அந்த காலத்தாளுங்க, நீங்க இந்த காலத்தாளுங்க.
சரி. எங்க அத்தை போட்டாங்க. இது எத்தனை புள்ளி?
சரி, இன்னைக்கு வந்து 9 புள்ளி 7 புள்ளி 5 புள்ளி 3 புள்ளி 1 புள்ளி.
9 புள்ளி 1 வர
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடியை வந்து அமர்க்கலமாக ஸ்டார்ட் பண்ணிட்டா நம்ம வந்து நாளைக்கு வந்து ஆடி வெள்ளி, நாளைக்கு ஒரு கோலம் போடணும்.
நேர் புள்ளி, ஊடு புள்ளி இல்ல.
டெய்லி கோலம் போடும் பிரியா. நான் வந்து என்னைக்காவது ஒரு நாள் தான் கோலம் போடுவேன். நான் வேலைக்கு ஓடி போயிடுவேன், அதுக்காட்டி போடுறதில்ல.
நாளைக்கு கொசு கடிச்சிச்சா? சரி,
பிள்ளைக்கு கொசு கடிச்சிருச்சப்பா.
கொடுவா கூட துடைக்காம பிள்ளை வீடு எடுக்கிறாங்க, நோடி இருந்தா. இப்ப மஞ்சள் குங்குமம் மங்களகரமா ஆரம்பிக்கிறாங்க. ஏத்த எங்க வீட்டுல இப்ப காலையில 7 மணி ஆகுது. எங்க அத்தை டீ போட்டுதான் என்னை எழுப்புவாங்களே. இன்னைக்கு எங்க அத்தை கோலம் போட்டு வீடு எடுக்கவா அப்படின்ட்டாங்க. எப்பயுமே என் மாமியார் டீ போட்டு தான் எழுப்புவோம்.
ஓகே.
முதல்ல டீ குடிக்க மாட்டேன், இப்பதான் டீ குடிக்கிற பழக்கம் அதிகமாயிடுச்சு. ஏத்த
ம் சேத்தக்குமா கூலத்தை போட்டாச்சு. ஓகே, நீ அடுத்து வேலை டீயை போட்டு குடிச்சிட்டு நார கட்டணும்.
அவ்வளவுதான் எங்க அத்தையோட வேலை. இந்த கோலம் போட்டீங்களா?
போட்டாச்சே. இன்னைக்கு ஆடி வாசை சும்மா பயங்கரமா பெரிய கோலமா.
ஏத்த ஆடி மாசம் எதுக்குமே சிக்கலா போகும். இப்ப சிக்கு கோலம் போட்டு ஆரம்பிக்கிறீங்களா அத்தை?
அப்படிலாம் கிடையாதுப்பா. நம்மளோட இது எப்படியோ அப்படித்தான் போகும். ஆடி வாசி சிக்கலா போகும், சிக்கல் இல்லாம போகும்னு இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பெல்லுக்கான பட்டனை கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, bye, tata.